ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டிற்கான சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். 1/1/2025 அன்றைய தினத்தில் நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஆங்கில புத்தாண்டு மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கான சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். அனைத்து பக்த கொடிகளுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகத்தான மகர ராசி பக்த கொடிகளே, மகர ராசி சார்ந்தவர்கள் அருமையான திறமை உடையவர்கள். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எஃபிஷியன்சி, எபிலிட்டி இது அபரிமிதமான ஒரு சிந்தனை. இந்த மகர ராசியை சார்ந்தவர்கள்ட்ட இயல்பாக இருக்கக்கூடியது ஒரு சோஷியல் அப்ரோச். எல்லார்ட்டையும் சகஜமாக பேசுவீங்க, எல்லார்ட்டையும் சகஜமாக பழகுவீங்க. உங்களுடைய அசட்டே அதுதான். உங்களுடைய சொத்து அப்படின்னா, இப்போ ஒரு பொது இடத்துல ஒருத்தர் ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க, எல்லார்ட்டையும் ஒருத்தர் நல்லா பேசுகிறார். ஒரு மீட்டிங் போகிறீங்க, அங்கே ரொம்ப சோஷியலாக எல்லார்ட்டையும் ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா நிச்சயமாக அங்கே ஒரு மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர் இருப்பார்னு அர்த்தம். ஆனால் இப்போ இந்த மகர ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு இந்த ஆண்டில் மேலும் நீங்கள் வெற்றியை பெறத்துக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித்தரப்போகிறேன். இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ட்ரமாண்டஸான குரோத்தை கொடுக்க போகிறது. கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட சிரமங்கள் கடுமையாக தான் இருக்கும். இருந்தாலும் எதையும் வெளியில் காட்டாமல் சிரிச்சுட்டே ஓட்டிட்டீங்க.
நீங்கள் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக எங்கேயாவது இடிச்சா கூட என்னது இந்த இடத்துல இடிச்சுடுத்து அப்படிம்பாங்க. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா சத்தம் போடாமல் வருவாங்க, கால்லேருந்து ரத்தம் கொட்டும், என்ன ஒரு சின்ன கிளாஸ் பீஸ் குத்திடுதுன்னு நினைக்கிறோம், அது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு கிழிச்சிருக்கும். டாலரன்ஸ் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அதே போல பலவிதமான சிரமங்களை சிரித்து கொண்டே சமாளித்து கொண்டு பலவிதமான கஷ்டங்களை கடந்து வந்த உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போகிறது. குறிப்பாக இந்த ஆண்டினுடைய முதல் பகுதி உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த 2025 பிகினிங் ஆனோன்னியே நிறைய நல்ல செய்தி கிடைக்க போகுது. கடந்த காலத்தில் உங்கள் ஜாபு விஷயமா ஒரு கவலைப்பட்டிருப்பீங்க, அது உங்களுக்கு நல்ல செய்தி வரப்போகிறது. அதே போல் குழந்தைகளுடைய எக்ஸாமை நினச்சி கவலைப்பட்டிருப்பீங்க, அது சக்ஸஸை கொடுக்க போகிறது. சிலர் ஓன் பிஸ்னஸில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க, அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகிறது. ஏதாவது பெரிய பெரிய விஷயங்களுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அந்த அப்ளை பண்ண தகவலுக்கெல்லாம் வெற்றி தகவல்கள் வரப்போகிறது. இது எல்லாத்தையுமே இந்த 2025 ஃபஸ்ட்டு பார்ட்டில் முழுமையாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது அனுகூலத்தை கொடுக்கும். குருஜி நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, ஆனால் எல்லாரும் ஏழரை சனி பகவான் தாக்கம்னு சொல்கிறாங்களே, நீங்கள் எங்களுக்கு பாசிட்டிவாக சொல்கிறது எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது, இருந்தாலும் இந்த ஏழரை சனி பகவான் தாக்கம் ஏற்படுமா? அதுக்கு ஒரு ஈஸியான ஒரு சூக்ஷ்மத்தை சொல்லித்தானே தரப்போகிறேன், ஏன் கவலைப்படுறீங்க? அதோடு இல்லாமல் நான் நம்மளுடைய bhairav guruji யூடியூப் சேனலை பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி பலன்களை எப்படி சொல்ல வேண்டும், சனிப்பெயர்ச்சி பலன்களை எப்படி சொல்ல வேண்டும், ராகு கேது பெயர்ச்சி பலன்களை எப்படி சொல்ல வேண்டும், புத்தாண்டு பலன்களை எப்படி சொல்ல வேண்டும், எங்க குருநாதர் சொல்லி கொடுத்த விஷயங்களை. ஏன்னா அந்த NEW YEAR வந்து கமெண்ட்ஸ் ஆகும்போது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு பாசிட்டிவ் தாட்ஸை நம்ம கிரியேட் பண்ணோம்னா அந்த வருஷம் முழுக்க அந்த பாசிட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி எனர்ஜியை நீங்கள் பெறும்பொழுது நிச்சயமாக வெற்றியை பெறலாம். அப்போ கோச்சார அமைப்புகள் ரீதியாகவே உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான அனுகூலத்தை வெற்றியை கொடுக்க போறார். ஆனா இந்த ஏழரை சனி பகவானுடைய தாக்கம் குறைவதற்கு உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியஸ்ட், ரொம்ப எளிமையான அருமையான விஷயம் ஒன்று சொல்லி கொடுக்குறேன்.
உங்கள் ராசி நாதன் சனி பகவான். அவர் ஏழரை சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்துல இரண்டாவது ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவாகவே இந்த ஏழரை சனி பகவானுடைய தாக்கம் அப்படிங்கிறத இரண்டாவது 12 1 2 கோச்சார ரீதியா 12வது ஸ்தானம், 1வது ஸ்தானம், 2வது ஸ்தானம் இதுல சஞ்சரிக்கிறத தானே நம்ம ஏழரை சனி பகவானுடைய தாக்கம்னு சொல்றோம். இந்த இரண்டாவது ஸ்தானத்துக்கு வாக்குஸ்தானம் அப்படின்னு பெயர், குடும்பஸ்தானம்னு பெயர், இப்போ தனஸ்தானம்னு பெயர். இப்ப இந்த தனஸ்தானமும் குடும்பஸ்தானமும் உங்களுக்கு அனுகூலமாக ஆகணும், கேஷ் ஃப்ளோ நன்னா வரணும். அது அடுத்ததா குடும்பத்துல ஒரு சுமூகம் ஏற்படணும். அப்ப இரண்டாவது ஸ்தானத்திற்கும் தனஸ்தானத்திற்கும் அந்த ஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அப்ப தனஸ்தானம் ரீதியாகவோ அல்லது குடும்பஸ்தானம் ரீதியாகவோ வாக்குஸ்தானம் ரீதியாகவோ நீங்க இடையூறுகளை தாண்டி வந்துட்டு இருக்கீங்க. அப்ப அந்த வாக்குஸ்தானம் ரீதியாக நீங்க அந்த சூழ்நிலைய எப்படி செய்யணும்னா எல்லாருக்கும் நல்லதே சொல்லுங்க. இப்ப எல்லாரையும் யாரார் நல்ல விஷயங்களை பாராட்டுங்க. இப்ப சில சமயங்கள்ல உங்களுக்கு உங்களை விட வயசுல சின்னவர்கள் கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுத்துருக்கலாம். அந்த நல்ல ஆலோசனை உங்களுக்கு முழுமையா பயன் பெற்றிருக்கலாம். ஆனா உங்களுக்கு சொன்னவர் உங்களை விட வயசு சின்னவரா இருக்கலாம், படிப்புல சின்னவரா இருக்கலாம், அந்தஸ்துல சின்னவரா இருக்கலாம். அவரை போய் நம்ம எப்படி பாராட்டுறது? இன்னும் ஒரு விஷயம், சில பேர் சொல்லுவாங்க, அவங்களெல்லாம் பாராட்டிடாதப்பா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப இடம் கொடுத்துறாதப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. உங்களுக்கு ஈஸியா ரெண்டாவது ஸ்தானத்திற்கு வாக்குஸ்தானம்னு பேரு, குடும்பஸ்தானம்னு பேரு, தனஸ்தானம்னு பேரு. அப்ப தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துல போய் சனி பகவான் இருக்கார். அப்ப வாக்கு ரீதியாக நீங்க யாரையாவது அப்ரிஷியேட் பண்ணீங்கன்னா, ஒருத்தர் நல்லா பாடியிருக்கார், நல்லா பாடியிருக்கீங்க சார். ஒருத்தர் நல்லா பேசியிருக்கார், நல்லா பேசியிருக்கீங்க சார். ஒருத்தர் உங்களுக்கு நல்ல உதவி செஞ்சிருக்கார், நல்லா உதவி செஞ்சீங்க சார் அப்படின்னு உங்க வாயால நல்ல விஷயங்களை பேசுறது, நல்ல விஷயங்களை சொல்றது, நல்ல விஷயங்களை பாராட்டுறது. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் வாய் தானே காரணம். இந்த ஒன்னே ஒன்ன இந்த ஆண்டு முழுக்க நீங்க செஞ்சீங்கன்னா இந்த ஏழரை சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்க விடுபட்டுருவீங்க. நான் சொல்றதை செஞ்சு பாருங்களேன். நீங்க சார் சூப்பர் சார், நன்னா பாடினீங்க சார், நன்னா பேசுனீங்க சார், நல்லா உதவி செஞ்சினீங்க சார், ஜோதிடம் ஒருத்தரை பார்க்குறீங்க, நல்லா நல்ல தகவல் சொன்னீங்க ஐயா அப்படின்னு வாயை திறந்து உங்க வாயால அவங்கள பாராட்டினீங்கன்னா உங்க தனஸ்தானமும் உங்க குடும்பஸ்தானமும் சுமூகமாயிடும். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எங்கள் குருநாதர் உபதேசித்து பாரம்பரியமாக பின்பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதை அடையணும் அப்படின்னு நான் ஆத்மார்த்தமாக பேசுகிறேன். அதே போல இந்த மகர ராசி சார்ந்த பக்தர்கள் இதை போல வாக்கு ரீதியான அனுகூல, இதுல ஜோதிடர்களாக இருக்கலாம், மருத்துவர்களாக இருக்கலாம், சட்ட வல்லுநர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம். நீங்க நல்ல வார்த்தையை பேசி பாருங்களேன், இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான வெற்றி வரப்போறது. இப்ப இந்த 2 2 2 வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், இது மூணையுமே கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூக்ஷ்மம் உங்களது வாக்குகளை இருக்கு. அதை நீங்க சரியான விகிதத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல வெற்றிகள் நாடி வரும். அதே போல திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல தகவல்கள் நாடி வரும். பிள்ளைப்பேறு வேண்டி தபஸ் இருக்கிறவர்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் ட்ரமாண்டஸான, அதாவது சில சமயங்களில் வந்து ஒரு டாக்டரை போய் பார்த்தோம்னா சம்பந்தமே இல்லாமல் டெஸ்ட் எழுதி கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த டெஸ்ட் ரிசல்ட் வந்தோடனே நமக்கு மனசுக்கு அப்பாடா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை போல இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல தகவல்கள் நாடி வரப்போகிறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. பொருளாதாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்பட போகிறது. உங்களது தொடர் முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்க போகிறது. தந்தை வழி சொந்தங்கள் மூலம் இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்க போகிறது. ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. குறிப்பாக சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயருடைய சோஸ்திரங்களை படிப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. மகர ராசி சார்ந்த பக்த கொடிகள் ஆஞ்சநேயாய நமஹா என்ற திருநாமாவை உங்களது கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கோ. அதே போல அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கு பச்சைகல் பூரம் வாங்கி கொடுக்கிறது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.